வயநாட்டில் BSNL பண்ண இந்த ஒரு சம்பவத்துக்காகவே நான் போட்ட 4 to 5 BSNL videos கண்டிப்பாக வந்து ஒர்த்துன்னு நினைக்கிறேன். அப்படி என்ன ப்ரோ பண்ணாங்க BSNL? இன்னும் வந்து 4G 5G எல்லாமே தமிழ்நாட்டு பக்கம் அதிகமாக வந்து லான்ச் ஆகலை, அப்படி என்ன உங்களுக்கு மட்டும் பண்ணிட்டாங்க அப்படி சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒன்றும் பண்ணலைங்க. ஆனால் வந்து வயநாட்டில் இந்த நிலச்சரிவு வந்துருக்கும் போது பார்த்தீங்கன்னா, மிச்சப்படி ஏர்டெல் ஜியோலாம் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 3 டேஸ்க்கான வேலிடிட்டி பேக், அதாவது அந்த பேக் வந்து அப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நீங்கள் என்ன பேக் யூஸ் பண்ணிட்டீங்களோ அது மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஒரு சில அவங்களுக்கு ஒரு ரூல்ஸ்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க, அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம்னு மட்டும் தான் கொடுத்தாங்க. பட் BSNL என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு இந்த பேரிடர் காலத்துலேருந்து அது வெளியே வந்து மறுபடியும் பழைய மாதிரி மாறுற வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃப்ரீயாக யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ப்ரோ இப்படி சொன்னால் கூட அங்கே வந்து சிக்னல் கிடைக்கணும்ல, BSNLலாம் எங்கேருந்து கிடைக்குது, உள்ளே போனால் அதாவது வெளியே கிடைக்குது, உள்ளே வீட்டுக்குள்ளே போனால் கிடைக்க மாட்டேங்குது, இங்கே நார்மல் டவர் இருக்கிற ஏரியாவிலேயே அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கூட அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு ஸ்டெப் மேலே போயிட்டு கரண்ட் வசதியே இல்லாத டைமில் கூட ஜென்ரேட்டரை வச்சு இயங்குற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டவரை வந்து ரெடி பண்ணி அண்ட் அதில் வந்து 4G ப்ராட்பேண்டையுமே வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். வயநாடு மக்கள் இன்னமும் அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துட்டு பண்ணிகிட்ருக்காங்க. இதில் மெயின் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, டாட்டா இவங்களாம் வந்து உள்ளே இறங்கியிருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து வேறு லெவலாகவே வந்து லான்ச் ஆகும். BSNL இங்கே லான்ச் ஆச்சுன்னா வேறு லெவலாகவும் லான்ச் ஆகும். அண்ட் பார்த்தீங்கன்னா இதில் வந்து BSNL அங்கே டவர் வைக்கிறதுக்கு நிறைய வந்து செலவாக இருக்கும். பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரத்தன் டாட்டா எலன் மஸ்க்லாம் உள்ளே இறங்குறதுனால இது எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, கண்டிப்பாக வந்து அங்கே மக்களோட இதுதான் மெயினாக முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக அவங்க வந்து உள்ளே இறங்கியிருக்காங்க. அண்ட் BSNL இப்போ தான் ப்ரோ வருது, பல வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். பட் BSNL அந்த அளவுக்கு டவுன் போகிறதுக்கு காரணமும் நம்ம தான், இப்போ அப் ஆகிறதுக்கு காரணமும் நம்ம தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா BSNL வந்து மற்ற சிம் போல் இல்லாமல், அதாவது பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து 2G 3G 4G 5G அந்த மாதிரி வந்துட்டு இந்த டைமில் கூட இது 2008 10, அதாவது 2010 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2G வரைக்கும் அப்படியே இது பண்ணிவிட்டு அதோட விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட மணி இல்லையான்னு கேட்டால் மணி இல்லைன்றது ஒரு பக்கம் இருந்தாலுமே மக்களோட சப்போர்ட்டுமே வந்து கம்மியாயிடுச்சு. பட் இப்போ வந்து மக்களோட சப்போர்ட் அதிகமாக இருக்குது. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்லிங்க் வச்சுருக்க, அதாவது எலான் மஸ்க் பார்த்தீங்கன்னாலும் இதில் வந்து உள்ளே இறங்கியிருக்காரு. அண்டு ரட்டன் டாட்டாவும் உள்ளே இறங்கியிருக்காரு. கண்டிப்பாக வந்து முதலீடு பண்ணுறதுக்கு இவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து உள்ளே இறங்கும் போது நம்மளுக்குமே இன்னும் வந்து பூஸ் பம்ப்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக இது வந்து ஒரு வேறு லெவலான ப்ராஜெக்டாக தான் வரும். உள்ளே அதாவது இவங்க வந்தாங்கன்னா பயங்கரமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே வந்து தோணுது. கண்டிப்பாக வந்து இவங்க உள்ளே இறங்கினாங்கன்னா ஸ்டார்லிங்க் மூலிமா என்ன யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்த்துலாம் வாங்க. அப்படி வந்து எலான் மஸ்க் வந்து உள்ளே இறங்கி ஸ்டார்லிங்க் வந்து BSNL கூட கொலாபரேட் பண்ணுறதுனால டேரெக்டாக சேட்டலைட்டில் வந்து கனெக்ஷன் நம்மளுக்கு வந்து நெட் வந்து கிடைக்கும். அதுவும் அவங்க சொல்லியிருக்கிற MBPS speed பார்த்தீங்கன்னா 300 Mbps per second வந்து சொல்லியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக வந்து அதாவது இப்போ வந்து ஒரு சிட்டியில் கிடைக்கிற ஒரு இது சப்போர்ட் பார்த்தீங்கன்னா நெட்ஒர்க் சப்போர்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு கிராமத்தில் ஒரு காட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வந்து வேறு லெவலான இது. அண்டு இந்த முதல்ல இந்தியாவில் தான் லான்ச் ஆக போகுதுன்ற மாதிரியும் வந்து நிறைய அறிக்கையில் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உங்களுக்கு எப்படி வந்து பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம வந்து அதையும் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ஆல்ரெடி BSNL video ஏன் வந்து சப்போர்ட் பண்ணேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். அதாவது மெயினாக பார்த்தீங்கன்னா வயநாட்டில் அந்த ஒரு சுச்சுவேஷனில் வேறு எந்த சிம்மும் அந்தளவுக்கு சப்போர்ட் பண்ணாலுமே BSNL ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கும் வந்து ஒரு டைம் வரும்போது நம்மளுக்கும் வந்து அந்த மாதிரி சப்போர்ட் இல்லாமல் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக வந்து தமிழ்நாட்டில் தான் மெயினாக வந்து நிறைய இடத்துல வந்து வைக்க போகிறதா, டவர் வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு 6 மந்த்தில் பார்த்தீங்கன்னா 5G வந்து லான்ச் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கண்டிப்பாக வந்து எல்லாமே நல்லதாக நடக்கும்னு சொல்லிட்டு நம்புவோம். அண்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு வந்து இந்த BSNLோட ஆஃபர்லாம் வந்து பிடிச்சிருந்தா, வந்து உங்கள் படம்லாம் பிடிச்சிருந்தா BSNL வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye.